அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகின்றது. ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் வாசிக்கின்றோம். அவரை விசுவாசிக்கிற எவனோ வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராய் இயேசுவை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். உங்களுக்காக அவர் சிலுவையிலே பாடுகளை பட்டிருக்கிறார், இரத்தத்தை சிந்திருக்கின்றார். சிலுவையிலே அவர் ஆறாவது மொழியாக முடிந்ததென்று முழங்கினார். முடிந்ததென்றால் அந்த மூல பாசைக்கு அர்த்தம், ஒவ்வொரு தனி மனிதருக்கும் என்னென்ன அற்புதங்கள் வேண்டுமோ அதையெல்லாம் அவர் செய்து முடித்து விட்டார் என்று அந்த மூல பாசையிலே விளக்கம் கொடுக்கின்றது. அவரை விசுவாசிக்க வெட்கப்பட்டு போவதில்லை. எபிரேய இளைஞர்கள் மூன்று பேர் இருந்தார்கள். பாபிலோனிலே சிறைப்பட்டு போனார்கள். சாதரக் மேஷாக் ஆபேத்நேகோ. ஒரு நாள் ராஜா ஒரு அறுபது முழத்தில் ஒரு பொன்னால் செய்யப்பட்ட ஒரு சிலையை செய்து மேல தாளங்களெல்லாம் முழங்க சாஷ்டாங்கமாக விழுந்து பணிய வேண்டும். ராஜ கட்டளை. அதை மீறுகிற மக்கள் அக்கினி சூளையிலே போடப்படுவார்கள். இது ராஜ கட்டளை. அப்பொழுது சாதரக் மேஷாக் ஆபேத்நேகோ சொன்னார்கள், தானியேல் மூணு பதினேழில், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். தப்புவியாமல் போனாலும் நீ நிறுத்திய பொற்சிலை நாங்கள் வணங்குகிறதில்லை என்று ராஜாவுக்கு தெரிந்திருக்க கடவுது என்றார்கள். ராஜா மிகவும் கோபம் அடைந்தான். அதனாலே மேளதாளங்கள் முழங்கும் பொழுது இந்த மூன்று வாலிபர்கள் சாஷ்டாங்கம் விழுந்து பணியாவிட்டால் ஏழு மடங்கு அக்னி சூளையிலே போட போட வேண்டும் என்று சூளை ஏழு மடங்காக்கினார். அப்படியே மேளதாளங்கள் முழங்குகிறது. எல்லாரும் முழங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நேரத்திலே ஆஹ், இந்த மூன்று வாலிபர்கள் சிலை வணங்கவில்லை, எல்லாரும் வணங்கிவிட்டார்கள். அக்னி சூளையிலே பலவான்களை கொண்டு வந்து தூக்கி போட்டார்கள். போடும் பொழுது அந்த அக்னி சூளையிலே நாலாவது நபராக ஆண்டவர் உலாவிக் கொண்டிருந்தார். என்ன அற்புதமான விஷயம்! அதை குறித்து பைபிள் சொல்லுகிறதை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். தானியேல் மூணாம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இருபத்தி முப்பத்தி இருபத்தி ஏழாம் வசனம், தானியேல் மூணு இருபத்தி ஏழு. ஆண்டவர் அந்த அக்னி சூழலை நாலாவது நபராக உலாவி உலாவிக் கொண்டிருந்தார். இன்னைக்கு காலையில நீங்கள் அவர் விசுவாசித்தால் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒரு நாள் நான் வட இந்தியாவுக்கு ஊழித்து போக வேண்டும். கிட்டத்தட்ட எனக்கு அந்த டிக்கெட் பிரயாணத்திற்கு ஒன்னே லட்ச ரூபாய் தேவைப்படுகின்றது. டிக்கெட் எடுக்கவே முடியல. ஃப்ளைட் டிக்கெட் நாலு பேர் நாங்கள் போக வேண்டும்.
ஃப்ளைட் டிக்கெட் விலை கூடிக்கொண்டே போய் கொண்டிருக்கின்றது. நேரத்தில் மனம் உடைந்து கொண்டிருந்தேன். நான் வேதத்தை வாசித்துக் கொண்டிருந்த பொழுது ஐந்து அப்பத்தை ரெண்டு மீன்களையும் ஐயாயிரம் பேருக்கு போஷித்தார் ஆண்டவர். என்ன அற்புதம்! பனிரெண்டு கூட மீதி எடுத்தார். பல நூறு முறை அந்த வசனத்தை படித்தாலும் அன்றைக்கு பசியோடு இதை நான் படித்த பொழுது எனக்குள் ஒரு விசுவாசம் வந்தது. எப்படியும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார் என்று நான் அவரை உறுதியாக விசுவாசித்தேன். காலையிலே ஜெபிச்சுட்டே இருந்தேன், அற்புதம் செய்யும் ஆண்டவர் என்று. திடீரென்று மாலையிலே, ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம் செய்ய வேண்டுமே, இந்த டிக்கெட் எடுக்க வேண்டுமே என்று சொல்லி நான் அப்படியே நான் ஜெபம் பண்ணி கொண்டு திடீரென்று ஒரு சகோதரன் அழைத்தார். இன்னைக்கு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு வாங்க. நான் அப்படியே யோசித்து கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அழைத்தார். அவர் என்னுடைய கையிலே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயை காணிக்காக கொடுத்தார். அதை நான் பெற்றுக்கொண்டு சொன்னேன், இந்த மாதிரி வட இந்தியா போக வேண்டும், சில பணங்கள் தேவைப்படுகிறது, ரொம்ப நெருக்கத்திலிருந்தேன், நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். இந்த வசனத்தை வாசித்தபோது எனக்கு ஒரு பெரிய விசுவாசம் வந்தது. நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறதுக்குள் உங்களுடைய போன் வந்தது என்று சொன்னேன். மீண்டும் நான் சொன்னேன், எனக்கு ஒரு அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தேவை, ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைத்திருக்கிறது, மீதி பன்னிரெண்டாயிரம் தானே, அது ஆண்டவர் இச்சை தருவார் என்றேன். என்ன ஆச்சரியம் பாருங்கள். ஒரு இமைப்பொழுதில் மீண்டும் அந்த பன்னிரெண்டாயிரத்தை கொடுத்து சந்தோஷமாக என்னை அனுப்பி வைத்தார். அன்புக்குரிய சகோதரனே, ஒரு நாள் நீ அவரை விசுவாசி, அவரை நம்பு. அவர் விசுவாசிக்கும் பொழுது வெட்கப்பட்டு போவதே இல்லை. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை தேவன் அக்கினிச்சூளையிலே காத்தது போல உங்களையும் என்ன பிரச்சனைகள், என்ன போராட்டங்கள், என்ன நெருக்கங்கள், என்ன மனவேதனைகள், என்ன சோதனைகள், துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களையும் காத்து ஒரு அற்புதங்களை நிச்சயமாகவே உறுதியாக செய்வார். ஒரு சிறு ஜெபம் உங்களுக்காக பண்ணட்டும். அன்பின் ஆண்டவரே, அவரை விசுவாசிக்கிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை. எப்போது நாங்கள் உம்மையே விசுவாசிக்க, சிலுவையிலே முடிந்ததென்று முழங்கி எங்களுக்காக எல்லா நன்மையும் சம்பாதித்த உம்மையே விசுவாசிக்க, அதன் மூலம் எங்களுக்கு அற்புதம் நடக்க எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Amen.